மருத்துவர் சின்னையா வாழ்க வாழ்க வாழ்கவே. மருத்துவர் ஐயா வாழ்கவே. வளர்க வளர்க வளர்கவே. வன்னியர் சங்கம் வளர்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. மருத்துவர் சின்னையா வாழ்கவே. வளர்க வளர்க வளர்கவே. பாமக வளர்கவே. சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா.
புடிச்சிக்க புடிச்சிக்க புடிச்சிட்டு அப்படியோ கரெக்டாக எடுத்துக்கோ. வாழ்க வாழ்க வாழ்கவே. மருத்துவர் ஐயா வாழ்கவே. நூத்தி எட்டை தந்த நூத்தி எட்டை தந்த மருத்துவர் சின்னையா வாழ்கவே. மருத்துவ துறையில் மருத்துவ துறையில் ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் ஆசிரியர்களை உருவாக்கிய மருத்துவர் சின்னையா வாழ்கவே. போலியோவை ஒழித்த மருத்துவர் சின்னையா வாழ்கவே. தடை செய், தடை செய், போதை பொருளை தடை செய், போதை பொருள் விளம்பரத்தை திரைப்படங்களில் தடை செய்த மருத்துவர் ஐயா வாழ்கவே. இந்தியாவில் ஒன்பதாயிரம் மதுக்கடைகளை மூடிய டாக்டர் சின்னையா வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. டாக்டர் ஐயா வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. சின்னையா வாழ்கவே. ஆயிரம் காலடியா, ஆயிரம் காலடியா. அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் கும்பகோணம் மாவட்டம் கும்பகோணம் தெற்கு ஒன்றியத்தில் இருக்கிறோம். சோழன் மாளிகை என்கின்ற கிராமத்தில் நாம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக அனைத்து சமுதாயத்தை சார்ந்த பெண்களும் ஆண்களும் திரண்டு நின்று மாநாட்டிற்கு வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அவருடைய கருத்துக்களை நாம் இப்பொழுது பதிவு செய்வோம். இந்த மாநாட்டில் நீங்கள் எல்லாம் கலந்து கொள்வதற்கு முக்கியமான காரணம் என்ன?
எங்கள் ஐயா ராமதாஸ் ஐயா வந்து முத எங்களுடைய பிரசிடென்ஸே ரொம்ப நான் பத்து வருஷம் மேலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கொஞ்சம் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு என்னென்னா, எங்களுக்கு மது ஒழிப்பு போராட்டத்தை நாங்கள் அப்போவே நாங்கள் சொல்லிட்டாங்க எங்கள் ஐயா. அதை கேட்கவே மாட்டேங்கிறாங்க, காதுலையும் வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு எப்படியாவது மது ஒழிச்சிட்டாங்கன்னா பல கம்பெனிகள், எங்களுடைய குழந்தைகளோட ஜெனரேஷன் எல்லாமே வளரும் இந்த இந்தியாவில். இந்த இந்தியாவை விட்டு நாங்கள் வெளிநாடு போகணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த மதுவை ஒழித்துட்டா நிச்சயமாக எல்லாரும் நல்லா இருப்பாங்க. வெளிநாடை விட இந்த நாடு சூப்பராக இருக்கும். அதனால் எங்கள் ஐயாவோட கொள்கையை ஏற்றுக்கொண்டு எங்களுக்காக ஏற்று கொடுங்க. வேற
நன்றி
பிள்ளைங்கெல்லாம் வேலை இல்லாமல் அங்கே இங்கே போய் அது அதுவும் போய் ஒரு தண்ணியை குடிச்சிட்டு மதுவை குடிச்சிட்டு போய் அங்கங்கே போய் உக்காந்துக்கிட்டு முட்டு முட்டா அது அது பா என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செய்யுதுங்க. ஒரு தொழில் இருந்தாக்கா அது அது பாட்டு போய் தொழிலை செய்யும். நைட்டு வீட்டுக்கு வருங்க, சாப்பிடும், புள்ள பொண்டாட்டியை பார்க்கும். அதே கிடையாது. போய் போய் அங்கங்கே நின்றுக்கிட்டு அந்த மரத்துக்கு மரம் மரத்துக்கு மரம் அப்படியே உக்காந்து ரொம்ப கஷ்டப்படுத்துதுங்க. குடும்பத்தையும் கஷ்டப்படுத்துதுங்க, பிள்ளைங்களையும் கவனிக்க மாட்டேங்குதுங்க. அப்படின்னா ஏதாவது ஒரு தொழில் கொடுக்கலாம்ல. ஏன் நம்ம ஓட்டெல்லாம் மேம்படுத்திக்கலாம்.
ஐயா நடத்தின ஐயா நடத்தின மாநாட்டுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவித்து வந்திருக்கோம்.
ம்
ஐயா எங்களுக்காக போராடுறாங்க. அந்த பெண்களின் வாழ்வாதாரத்துக்கு மது ஒழிப்பை நினச்சி போ போராடுறாங்க. அதுக்கு ஆதரவு கொடுத்து நாங்கள் இத்தனை பேர் வந்திருக்கோம். யார் கூப்பிட்டும் இதுங்கன்னு இல்லை. இதுக்கு நம்ம கொடுக்க ஆதரவு அந்த ஐயா வந்து உயிரை கொடுத்து போராடுவாங்க. அந்த ஒரு நம்பிக்கையில் நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
நன்றி. வேறு
வந்து கல்வி வேலைவாய்ப்பில் சமூகத்துக்கு நல்லது ஒரு வழி காட்டுவார்னு அவரை நம்பி நாங்கள் வர்றோம். மருத்துவம், கல்வி, வேலையில் எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணும். அதுதான் எங்களோட கோரிக்கை.
உங்களுக்கு எல்லாருக்கும் இன்னொரு செய்தி தெரியுமா? அது வந்து கிராமப்புறத்தில் சர்க்கரை வியாதி, கொழுப்பு அதிகமாக இருக்கவங்க, அதாவது திமிர் பண்ணுறவங்க இல்லை, உடலில் வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறவங்க, அப்புறம் வந்து இதய நோயாளிகள், இவங்கெல்லாம் வந்து தினந்தோறும் மாத்திரை சாப்பிட்டா தான் உயிர் வாழ முடியும். அதுக்கு கொடுக்கக்கூடிய மருந்துகள் உயிர் காக்கும் மருந்துகள். அதை பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை எல்லாருக்கும் இலவசமாக கிராமப்புறத்தில் யார் கொடுக்குறாங்கன்னு தெரியுமா? அந்த திட்டத்தை கொடுத்து யார் தெரியுமா?
அன்புமணி ஐயா தான் செஞ்சாங்க.
அன்புமணி ஐயா தான் தராங்க.
அதே மாதிரி அவசரத்துக்கு ஆம்புலன்ஸுக்கு ஏற்பாடு பண்ணதும் அன்புமணி ஐயா தான்.
அன்புமணி ஐயா தராங்க. ஆமாம், அம்பு அன்புமணி ஐயா
இதே மாதிரி இந்த சரக்கு பிரச்சனையும் நிவர்த்தி பண்ணார்னா அவர் நல்லா இருப்பார், நாங்கள் நல்லா இருப்போம்.
அவங்க தான் ஒழிக்கணும்.
அதுக்காக தான் இவ்வளோ பேர் வந்திருக்கோம்.
நிச்சயம் பாட்டாளி மக்கள் கட்சியின் கைகளுக்கு நீங்கள் அதிகாரத்தை கொடுத்தால் சாராயம் ஒழிக்கப்படும். அனைவருக்கும் கல்வி, வேலைவாய்ப்பு, அனைத்து பிள்ளைகளும் கல்வியே இலவசமாக கிடைக்கும். இது பெண்களான உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. அந்த மாற்றம் நிச்சயம் வரும் என்று உங்களைப் போலவே நாங்களும் எதிர்பார்க்கிறோம். உங்களை நம்பித்தான் நாங்களும் இருக்கிறோம், எங்களை நம்பித்தான் நீங்களும் இருக்கிறீர்கள். அனைவரும் இணைந்து இணைந்து போராடுவோம். அதன் முதல் கட்டமாக இந்த மாநாட்டை வெற்றியடைய செய்வோம். இப்பொழுது நம்முடைய குடந்தை தெற்கு ஒன்றிய செயலாளர் சகோதரர் தமிழரசன் அவர்கள் சில வார்த்தைகள் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். மருத்துவர் ஐயா என்ன சொன்னாங்களோ அதை தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறோம். அதன் அடிப்படையில் தான் குடந்தை தெற்கு ஒன்றியத்திலேருந்து அனைத்து சமுதாயத்தை சேர்ந்த பெண்கள் பெருந்திரளாக திரண்டு வந்திருக்கு. எனக்கே ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது.
தொடர்ந்து மருத்துவர் ஐயா சொல்கிற திட்டங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சே சேர்ப்போங்கிற இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.
கும்பகோணத்தில் நடக்கிற அனைத்து சமூக சமுதாய நல்லிணக்க மாநாடு வன்னியர் சங்கம் ஏற்பாடு பண்ணுது. இந்த மாநாட்டில் எதுக்கு கலந்துக்கிறோம் அப்படின்னு நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க?
எங்களுக்கு இடஒதுக்கீடு படி பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு வேணும்னு இந்த போராட்டத்தில் நாங்கள் இது பண்ணுறோம்.
அடுத்து நீங்கள்
இந்த சமுதாயம் மிகவும் பின்தங்கியும் நலிவடைந்தும் இருக்குது. அதனால் எங்களுக்கு கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் அதிக இடங்கள் வேணும்னு மருத்துவர் ஐயா தான் பெற்று தருவார். வேறு யாராலையும் பெற்றுத்தர முடியாது. மருத்துவர் ஐயா அவரையும் சின்ன ஐயாவும் இதை வேண்டி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இந்த மாநாட்டிற்கு வருகை தந்த அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். எங்களுக்கு எங்கள் கோரிக்கை என்னவென்றால் பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு பெற்று தந்த மருத்துவர் சின்ன ஐயா மற்றும் அன்புமணி ராமதாஸ் ஆகியோரை பாராட்டுகிறோம். இந்த இடஒதுக்கீடை மீண்டும்
ஒரு நிமிஷம் இருப்பா. இப்போ இடஒதுக்கீடு அமல்லே இல்லை.
இல்லை
இல்லை அதான் சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேன்
இல்லை.
இந்த இடஒதுக்கீடை மீண்டும் அமுல்படுத்த அரச வலி வலியுறுத்த வலியுறுத்துமாறு இந்த மாநாட்டில் கேட்டுக்கொள்கிறோம்.
கேளுங்க.